கிருபை நமக்குள்ளே வரும்போது என்ன நடக்கும்னா, சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியான மகிழ்ச்சி நமக்கு உண்டாகும். வாழ்க்கையில் எப்போவுமே மகிழ்ச்சி இருக்க போகிறது கிடையாது. எப்போவுமே வெற்றி கிடைத்து கொண்டே இருக்க போகிறது கிடையாது. எப்போவுமே ஆரோக்கியம் இருக்க போகிறது கிடையாது. சுகவீனம், பலவீனம், மனச்சோர்வு, தூக்கமின்மை, கண்ணீரின் பள்ளத்தாக்கு, இதெல்லாம் மனுஷனுடைய வாழ்க்கையில் வரும். ஆனால் அதன் நடுவில் ஆண்டவருடைய கிருபையை நீங்கள் கேட்டு, அந்த கிருபை எனக்கு தாங்கப்பா என்று சொல்லி ஜெபம் பண்ணி அந்த தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளும்போது நமக்குள்ளே என்ன உண்டாகுன்னா, வாழ்நாளெல்லாம் களிகூறும்படியான ஒரு அனுபவத்தை தேவன் தருவார். அதற்காக துன்பம் வராதுன்னு சொல்ல முடியாது. துன்பம் வரும். அது நடுவிலையும் ஒரு தெய்வீக ஆறுதல், ஒரு தெய்வீக சமாதானம், ஒரு தெய்வீக சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய இருதயங்களை மூடும். அது நமக்கு ஆசீர்வாதமாக.